மனிதனுடைய உரையாடல் சம்பந்தப்பட்ட சராசரி வழக்கு, அதுதான் அகவலும் வெண்பாவும். மற்ற வழக்கு இருக்கல்லோ அது செயற்கையாக வர வழக்கு, முரற்கைப்படும். முரற்கைனா முரண்பட்டு வர கூத்துக்கள்ல ஆடுற கூத்துக்கள்ல இசையோடு பாடுகிற அந்த ஓசை வேறுபாடுகளில் மட்டும்தான் அந்த ஓசை வருமதான் கலிப்பாவும் வஞ்சிப்பாவும். அப்ப இயற்கையான பேச்சு வழக்கு ஓசைக்குள்ளால ஆசிரியப்பாவும் வெண்பாவும் வருது. ஆனால் ஆட்டங்கள் ஆட்ட வரவுகளுக்கு ஊடாக கலிப்பாவும் வஞ்சிப்பாவும் வருதான். அப்ப இந்த யாப்பின் அடிப்படை வடிவங்களை படிக்க துவங்கியே இந்த வடிவங்கள் வெவ்வேறு மூலங்களுக்கு ஊடாகத்தான் எங்களுக்கு வந்திருக்குது, நேரடியாக வரவில்லை. அது கலிப்பா ஸ்பெஷலி கம்மிங் ஃப்ரம் குரவைக்கூத்துலேருந்து வருது. அப்படித்தான் யாப்பிலக்கணம். இது இது யாப்பிலக்கண வரலாற்றை செய்யுளிகள் வரலாற்றை நாங்கள் படித்து கொண்டு வரைக்க விளங்கிக் கொள்கிற விஷயம். அப்போ ஒரு நாங்கள் ஒரு யாப்பை கையாளுறோம் என்றால் அந்த யாப்பின் மூலம் என்ன, அது என்னத்துக்கு ஆரம்பத்தில் பயன்படுத்தப்பட்டது, இன்றைக்கு நாங்கள் இப்படி பயன்படுத்த போகிறோம். அப்போ நீங்கள் கவிஞராக வரைக்க ஒரு விஷயத்தை நீங்கள் பாட கவிதை கொண்டு வரைக்க எந்த யாப்பை தேர்ந்தெடுக்க போறீங்கள் என்று வரைக்க இப்போ இப்போ இந்த இடத்துல மிக முக்கியமான கேள்வி வருது. கவிதை என்பது இயல்பாக பிறப்பதா செப்பனிடப்படுவதா? உங்களுக்கு நீண்ட காலமாக சந்தேகம் இருந்தது. நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டு வர்றது கவிதை வந்து செப்பனிட இயலாது, அது அப்படியே கோபத்தை போல சந்தோஷத்தை போல குழந்தை பிறக்கிறத போல. நீங்கள் குழந்தையை பிறந்தவரை செப்பனிட முடியுமா? கையக்கால கருவில இருக்கேக்க அது ஒரு உலகத்தை வந்துட்டு என்ன வெளியில வந்த பிறகு நீங்கள் கையை காலை மூக்கனாக்கா மாற்றி வைக்க முடியுமோ? அது இருபத்தஞ்சி முப்பது வயது புற வர பேருந்து பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யலாம், அது வேறு விஷயம்.
பிடி பிடிச்ச குழந்தைக்கு மூக்கு கை கால் பிடிக்கிறது.
ஆ என்ன மூக்கு பிடிக்கிறதா?
பிறந்த குழ பிறந்த குழந்தைக்கு மூக்கு கை கால் எல்லாம் பிடிக்கிறது.
மூக்கு பிடிக்கிற வேலை அது பிடிக்கிறேன். அப்போ இதை வச்சுக்கொண்டு தமிழன் பண்ற சின்ன புத்தகம் எழுதினார், கலையா கைவினையாண்டு. கலை என்றால் ஆர்ட், கைவினை என்றால் கிராஃப்ட், சரிதானே? அப்போ நீங்கள் கவிதையை கலையாக படைக்கிறீங்களா கைவினையாக படைக்கிறீங்களா? கை வச்ச உடனே கைவினை ஆயிடுது. அப்போ அதுக்கு ஒரு நாங்கள் பிறகு சமாதானம் பண்ணிக்கொள்கிறோம். அப்படின்னு சொன்னால் இயற்கையாக கவிதையாக பிறக்க வேணும். பிறந்த பிறகு அங்கங்கே அங்கங்கே சின்ன டச்சப் வேலைகள் செய்து அதிகம் உள்ளுக்கிறங்காமல் குழந்தைக்கு மூக்கு பிடிக்கிற லெவலுக்கு மேலே போகக்கூடாது. மூக்கு பிடிக்கிற லெவலுக்கு மேலே போனீங்கன்னால் அது வேறு விஷயத்தை கொண்டு வந்துடும். அப்போ அதான் அழகாக கொஞ்சம் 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 டச்சப் செய்யலாம். அங்கே தான் இந்த யாப்பை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தை கூட நீங்கள் யோசிப்பீங்க. இதை நான் நாச்சி நாளடியாக சொல்லிட்டேன். அரசியல் விருத்தமாக போட்டால் அப்படி இருக்கும் இந்த கருத்தை, அல்லது ஒரு கலிப்பாவில் வேறு வேறு ஒரு வகையான பாடலாக அமைச்சா அப்படி இருக்கும்.
அப்போ ஒரு ஒரு சீரை கூட்டி ஒரு சீரை குறைச்சி இப்படி அப்படி சின்ன ஒரு சச்சிங் செய்த உடனே அந்த கவிதைக்கு இன்னொரு பொலிவு வந்து சேரும். அப்போ கைவினை டச்சப் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு பொலிவுத்தன்மையை கொடுக்குற அளவுக்கு, அதுக்கு மேலே போகக்கூடாது. அப்போ இதெல்லாம் நாங்கள் இந்த கவிதை பற்றி படிக்க இந்த ஒவ்வொரு கவிதையின் மூலம் இங்கே இருந்து வந்த வெண்பா பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெண்பா பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க உங்கள் நல்ல கேண்டர் உங்களுக்கு படிப்பிச்சு நினைக்கிறோம். படிப்பிச்சு வரேன் வெண்பா பற்றி வடிவம் முழுக்க படிப்பிச்சு வரேன்.
சொன்ன
அந்த வடிவம் உண்மையாக அடிப்படையாக நாட்டுக்கூத்து மரபுகளிலிருந்து வந்த வடிவம் அல்ல, அது திட்டமிட்டு புலவர்களால் உருவாக்கப்பட்ட வடிவம், செப்பலோசைக்கு தக்க வகையில், கேள்விக்கு பதிலுக்கு தக்க வகையில். அப்போ அது வந்து ஒரு ஒரு திட்டமிட்டு அந்த அந்த வடிவத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. அதை கொண்டு வந்து நீங்கள் வேணுமென்றால் பக்திக்கும் பயன்படுத்தலாம், கதை சொல்லவும் பயன்படுத்தலாம். ஆனால் பக்திக்கு பயன்படுத்த மாணிக்க வாசகர் மிக நல்லா செய்திருக்கிறார் சில பாடல்கள் வெண்பாவில். ஆனால் கதை சொல்ல பயன்படுத்த நான் அன்றைக்கு சொன்னான் புகழேந்தி புலவற்ற நளவெண்பா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வாசிக்கிறதுக்கு. தேவையில்லாத சில விஷயங்களுக்காக கோத்து கொண்டு வந்து போடுவார் தேகமோனியை கொல்லற்றின் மேலேறி கொண்டு வந்து சொல்லி. சில இடங்கள்ல அந்த ஒரு சொல்லை வழங்கப்படுத்துறதுக்காக ஒரு ஒரு வரி எழுதுவார் என்றால் அந்த யாப்புக்கு இதை கொண்டு வந்து அடக்கிறதுக்காக. அது நான் தனியே அந்த புத்தகத்தை வச்சு தான் உங்களுக்கு சொல்லி காட்ட முடியும். சில பாடலில் பார்க்க புலவர் கஷ்டப்படுறார் அந்த வெண்பா யாப்பை கையாளுறதுக்குன்னு சொல்லி. ஏன்னா பேர்பஸ் வந்து அது போதனைக்காக வந்த யாப்பு. மகன் பயனில் சொல் பாராட்டு வானை மகனல் மக்கள் பதடியனல். நல்ல வார்த்தை, பயனில்லாத வார்த்தைகளை பேசுகிறவன நல்ல மனுஷன் மனுஷன் சொல்லாதே, அவன் மக்களுக்குள் பதறன்னு சொல்றார். அவர் ஒரு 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 அறிவுறுத்தலுக்காக அதை கொண்டு இசைப்பாடலாக்க முடியுமா? பிறகு இந்த சங்கீதக்காரன்னா சங்கீ திருக்குறளை வச்சு கொண்டு இசைப்பாட்டு பாடணும்னு கொண்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஒன்று சொல்றதெல்லாம் அது பிற்காலத்தில். ஆனால் உண்மையாக அந்த யாப்பாத்துக்காக வந்ததல்ல, அந்த பர்பஸ் வேறு. அப்போ இது ஒவ்வொரு யாப்புக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அதே மாதிரி ஆசிரியப்பாவுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. இந்த எல்லைக்கு மேலே சொல்லிடலாம் அந்த விஷயங்களை. சில உணர்வுகளை கொண்டாடுறதுக்கு சில பாக்களைத்தான் கையாள வேணும் என்று இருக்கின்ற சொன்னேன் உங்களுக்கு. அதாவது சோகம் இல்லை, நீங்கள் ஒரு உணர் உணர் சோக உணர்வு வெளிப்படுத்த வேணும் என்றால் எழுசீர் விருத்தம் பயன்படும் என்று சொன்னான். உதாரணத்துக்கு நான் வெள்ளி வாரத்தோடு பாட்டை சொல்லிங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்ன தெரியாது. என்ன பாடம் சொல்லுங்க அப்போ? எழுசீர் விருத்தம் பாடேக்க சோகத்துக்கான ஓசை எங்கே வரும்? அவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன். தனியா சில புகாரிட்ட படிக்க இதை. பவியேன் வேண்டும் பொருளெல்லாம் அயக்கும் பக்குவம் தன்னில் வந்திலையால்.
கோவிலா யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்க நீ உனக்கு பூவில் வாழ் நயனும் நிகரிலன் என்றால் புண்ணியம் அதனினும் பெரிதோ. அது எழுதிட்டு வேண்டா சோத்து தான் பாடுறன்றதுக்காக சொல்ல வர இல்லை. சில பாடல் அமைப்புகள் சில உணர்வுகளுக்கு கூட ஹெல்ப் பண்ணும். இந்த துள்ளல் தேவைகளுக்கு ஆடல் தேவைகளுக்கு இந்த சந்த அமைப்புகள் ஹெல்ப் பண்ணும். இப்போ முத்தைத்தரு பத்தித்தரு நகை அத்திக்கிற சத்தி சேரவண முத்திக்குரு வித்திக்குருவர இதை கொண்டு வந்து சோகத்துக்கு சொல்ல முடியுமா? அப்போ என்ன நோக்கத்தில் என்ன உணர்ச்சிக்கு என்ன யாப்பை பயன்படுத்தப்படும்ன்றதுக்கு சில விதிமுறைகள் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் சொல்லுவோம், அருணகிரிநாதர் திருப்புகழை படிக்க, இது என்னுடைய கருத்தில், என்னுடைய பேராசிரியர் சிவத்தம்பியின் கருத்து. ஒரு நாள் கேட்டார், அருணகிரிநாதர் என்ன சும்மா இருந்து கொண்டு முத்தை திருபத்து திண்ணகையும் அல்லது நாதவிந்துவும் பாண்டவர் நினைக்கிறீரே? அப்பா பக்கத்தில் பொண்டுகள் ஆடிக்கொண்டிருக்குது, சிலம்பு கட்டி கொண்டு துள் துள்ளுன்னு துள்ளி அவர் அந்த மரபுல வந்தவர், அதில் ஆடிக்கொண்டே இருக்குது. பக்கத்தில் பக்கத்தை விட முன் வீடு அடுத்த வீடு அடுத்த விடலாம் ஆடிக்கொண்டிருக்குதுகள்.
அந்த தாளத்தை கேட்டு
இவருக்கு எந்த நேரம் பார்த்தாலும் சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் கை ஜதி பேசிக்கொண்டே இருக்குது வீட்டை. யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. அது நாத விந்து கலாதீனமோ உண்டோ, சீசுரக்கமே நீ பச்சையல் பச்சையில் என்ன உண்டோ, அல்லது முத்தைத்தரு பத்தித்தரு நகையுண்டோ, அதில் கைத்தரு நகையுண்டோ, எப்பவும் ஒரு சந்தை யாப்புக்குள்ளேயே இவர் சிந்திச்சு கொண்டு வர்றார். அப்போ இவற்றை உடம்புக்குள்ளே இவற்றை சூழலுக்குள்ளேயும் அந்த சந்தை என் பக்கத்தில் நடன சூழல். அப்போ ஒவ்வொரு பாவுக்கும் பின்னால ஒரு சமூகம் இருக்குது, அதனுடைய செயல்பாடுகள் இருக்குது, அந்த உணர்வுகள் இருக்குது. அந்த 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 சோகத்தையோ சந்தோஷத்தையோ வீரத்தையோ சொல்லிக்க அந்த பாடல் வடிவத்துக்கு வருது. இது வந்து நாங்கள் பாவடிவங்கள் முழுவதையும் வைத்துக்கொண்டே ஒரு ஒரு இன்னொருத்தர் செய்ய இல்லை, என்ன பா என்ன என்ன தேவைக்கண்டு சொல்லி ஒரு ஒரு முழுமையான ஒரு தீசி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் the பாவடிவம் என்ன கையாளப்பட்டது நாச்சீர் நேரடியான கலிவிருத்தமும் அரசீர் நேரடியான அரசீர் ஆசிரிய விருத்தமும் கம்பராமாயணமும் கந்தபுராணமும் அல்லது பெரிய சிவ சிந்தாமணியும் பெருந்தொகையான பாடல்கள் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான தமிழ் இலக்கியம் இந்த விருத்தத்தில் அமைஞ்சது. பெரும்பாலான பாடல்கள் ஆறு சீர் விருத்தம். கதை கதை சொல்றதுக்கு அருமையான யாப்பு. மரணம் பிறந்த மாறும் வரையினி கிடத்தது உடன் நாரண முதிவர்க்கேற்ப நயம்பட உரைத்தனாவும் தாரணி மபுலிவத்தும் சங்கடன் கொடுத்த மாலம் வீரமும் கருத்தை போட்டு பெருங்கையோடு இலங்கை புக்கான். அப்போ கதை சொல்றதுக்கு இந்த யாப்பு வருது. அப்போ இது வந்து தமிழில் தொல்காப்பியம் முதல் நான் இன்னும் உள்ளுக்கு போயில்லை, யாப்பிலக்கணம் இதுகளில் சொல்லப்பட்டு வருது. அப்போ தொல்காப்பியத்தில் ஒன்று வந்து செய்யுளியல் என்ற அடிப்படையில் செய்யுள்ள வடிவத்தை சொல்லுது. தொல்காப்பியத்தில் இன்னொன்று இருக்குது, செய்யுள் வடிவத்தில் செய்யுள்ள கையாளப்படுறது உள்ளடக்கம் பற்றிய விஷயம். உள்ளடக்கத்துக்கு தொல்காப்பியம் கன இடம் கொடுத்துருக்கு. ஒன்பது இயல்ல அகத்திணையியல் உள்ளடக்கம் பற்றியது, புறத்திணையியல் உள்ளடக்கம் பற்றியது, கற்பியல் உள்ளடக்கம் பற்றியது, களவியல் உள்ளடக்கம் பற்றியது, பொருளியல் உள்ளடக்கம் பற்றியது. இவ்வளவு இயலும் என்ன சப்ஜெக்ட் மேட்டரா நீ சொல்ற என்று சொல்லப்படுது.
பிறகு செய்யுளியல், உவமையியல், மெப்பாட்டியல், மரபியல். இதில் செய்யுளியல், உவமையியல், மெப்பாட்டியல் மூன்றும் கவிதையினுடைய அமைப்போடு சம்பந்தப்பட்டது. ஒன்று கவிதையின் வெளிப்புற அமைப்பு. என்ன அமைப்பு? அதுதான் செய்யுள். உவமையியல் என்றது அதிலே கையாளப்படுகின்ற அணிகள் சம்பந்தப்பட்டது. மெப்பாட்டியல் அவற்றுக்குள்ளால் வெளிப்படுற ரசம் சம்பந்தப்பட்டது. எங்கட இலக்கண மரபில் வடிவத்தை பற்றி சொன்னது என்ன, வடிவத்துக்கு வார உள்ளடக்கத்தை சொன்னது என்ன, வடிவத்தில் காணப்படுறதாகிய அணி அலங்காரத்தை சொன்னது என்ன, மற்றது உணர்ச்சி வெளிப்பாட்டை எப்படி சொன்னது என்ன, இதெல்லாம் தனித்தனியாக நாங்கள் பிரித்து படித்து கொண்டு போ போனால்தான் ஒட்டு மொத்தமாக எங்களுக்கு முன்னாலே இருக்கிற கவிதை மரபு என்னென்று பார்க்கலாம். நாங்களும் சுருக்கமாக தான் சொல்கிறோம், இப்போ தனித்தனியாக சொல்ல இல்லை. பிறகு இந்த தொல்காப்பியர் காலகட்டத்தில் எப்படி சொல்லப்பட்ட வடிவங்கள்